வணக்கம், இது உங்கள் SK construction, உங்கள் இன்ஜினியர் சதீஷ்குமார். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, Roof concrete. Roof காங்கிரீட்டுங்கிறது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு முக்கியமான விஷயம். Roof காங்கிரீட்டுங்கிறது ரொம்ப கவனித்து செய்ய வேண்டியதும் கூட. Roof காங்கிரீட் அப்போ நம்ம ப்ராப்பரான வேலை டிசைன் பண்ணி கம்பி கட்டியிருக்கோமான்னு பார்க்கணும், சென்ட்ரிங் கரெக்டாக அடிச்சிருக்கோமாங்கிறது பார்க்கணும். பைப் லைனுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து spot light, CCTV camera, home theatre, இதுமாரி விஷயம்லாம் கரெக்டான ப்ரொவிஷன் விட்ருக்கணும். ஃபேன், ஹூக்ஸு, அதுமாரி ஊஞ்சல் ஊக்கு அப்படிங்கிறது, தொட்டில் ஊக்கு, இதெல்லாம் கவனித்து செய்ய வேண்டிய விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெட்டீரியலுங்கிறது ப்ராப்பரான மேனுஃபேக்சர்லேருந்து ப்ராப்பரான சர்டிஃபைடு மெட்டீரியலா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு காங்கிரீட் போடுறது நல்லது. காங்கிரீட்டுங்கிறது ரெண்டு விதத்தில் போடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மெத்தட், மேனுவலாக பேட்சிங் ஆகி காங்கிரீட் போடுறதுங்கிறது. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர்எம்சி, ரெடிமேட் சிமெண்ட் காங்கிரீட்பாங்க. வேறு இடத்துல பேட்சிங் ஆகி லாரியில் வந்து அதை பம்ப் பண்ணி காங்கிரீட் போடுறதுங்கிறது. ரெண்டு மெத்தடும் நல்ல மெத்தடு தான். உங்களுக்கு வழி இல்லை, ரோடு பொசிஷன் சின்னதாக இருக்குது, அந்த இடத்துல லாரி வராது அப்படிங்கிற இடத்துலலாம் நீங்கள் மேனுவலாக பேட்சிங் பண்ணி போடலாம். இல்லை எனக்கு இடம் இருக்குது, தாராளமாக இருக்குது, எனக்கு வந்து லாரி வரலாம், ஒரு பேட்சிங் மிஷின் வச்சு அங்கே வந்து பம்ப் மிஷின் வச்சு மேலே பம்ப் பண்ணி போடுறதுக்கு இடம் இருக்குது, டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லைங்கிறப்ப ஆர்எம்சி வச்சு நம்ம போடலாம். ரெண்டு விதத்துல நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம்தான், அந்த மிக்ஸு கரெக்டான ரேஷியோவில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். மிக்ஸ் ரேஷியோங்கிறது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு எவ்வளோ மண் போடணும், எவ்வளோ சிமெண்ட் போடணும் அப்படிங்கிறத ஜெல்லி போடணுங்கிறத நோட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சாதாரணமாக இப்போ பில்டிங், ரெசிடென்ஷியல் பில்டிங் எல்லாத்துக்குமே M20ங்கிறது மேண்டேட்டரி ஆயிடுச்சு. எல்லா ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரும் அதை தான் கொடுக்குறாங்க. சிமெண்ட்ஸுங்கிறது உங்கள் விஷயம், எந்த உங்கள் பக்கத்தில் என்ன சிமெண்ட்ஸ் அவைலபிள் இருக்குதோ அதை நீங்கள் போடலாம். காங்கிரீட் போடுறப்ப ஒரு மினிமம் 3 m³ மேலே போகிறப்ப உங்களுக்கு வந்து கியூப் போட்டு கியூப் டெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்போ தான் நம்ம வந்து கரெக்டான மிக்சில் காங்கிரீட் போட்டிருக்கோமா, நம்ம போட்டிருக்கிறது எதிர்பார்த்த ஸ்ட்ரென்த் அதை அட்டன் பண்ணியிருக்கான்னு பார்க்க முடியும். தண்ணிங்கிறது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுக்கு தான், ஹியூமன்ஸ்க்கு தான் நம்ம தண்ணி ரொம்ப முக்கியம்னு கிடையாது, காங்கிரீட்டுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். காங்கிரீட் ஃபுல் ஸ்ட்ரென்த் அட்டன் பண்ணோம்னா ப்ராப்பரான தண்ணிங்கிறது பிஹெச் லெவல் கரெக்டாக இருக்கணும். அதுமாரி வந்து பர்மனன்ட் ஹார்ட்னஸ்ன்னு சொல்லுவோம், அது வந்து கரெக்டாக இருக்கிற ரேஷியோவில் தண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம நினப்பில் வச்சுக்க வேண்டிய விஷயம். சர்ஃபேஸ் கிளீனிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தாண்டி காங்கிரீட் போடுறப்ப சென்ட்ரிங் அடித்த இடத்துல காங்கிரீட் போடக்கூடிய இடத்துல கிடக்கிற தூசி, மண் இதெல்லாம் வந்து வாட்டரை வச்சு வாஷ் பண்ணிட்டு, அப்படி இல்லாட்டி ப்ளோயரை வச்சு ப்ளோ பண்ணி வெளில தள்ளிட்டு க்ளீனாக சர்ஃபேஸை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல காங்கிரீட் போடுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுமாரி மெட்டீரியலை வந்து ரொம்ப ஹாட் கண்டிஷனாக இருக்கிறப்ப ஜெல்லி, மண் இதெல்லாம் கொஞ்சம் வெட் பண்ணி கொஞ்சம் வாட்டரை ஸ்ப்ரே பண்ணி நம்ம காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி பேட்சிங் ஆகிறப்பயே கொஞ்சம் வெட் பண்ணி போடுறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து கிராக்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணும். வாட்டர் ப்ரூஃபுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை கவனித்து செய்யணும். இது வந்து டெரஸு, மொட்டை மாடிக்கு தான் இதெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. எல்லா காங்கிரீட்டுக்கும் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது நம்ம பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்தை என்ஹான்ஸ் பண்ணும். அதேமாரி சங்கன் ஸ்லாப் எங்கெங்கெல்லாம் பாத்ரூம் வருதோ அங்கெல்லாம் வந்து வாட்டர் ப்ரூஃபுங்கிறது காங்கிரீட் போடுறப்பயே நம்ம மிக்ஸ் பண்ணி போடுறது ரொம்ப நல்ல விஷயம். காம்பேக்ஷன் அப்படிங்கிறது இதை தாண்டிலும் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ தான் வந்து உள்ளே வந்து கேப்லாம் இல்லாமல் கரெக்டாக பேக்கிங் ஆகி காங்கிரீட் வந்து ஃபுல் ஸ்ட்ரென்த்து நம்மளுக்கு கிடைக்கும். அது மிஷினை வச்சு நம்ம இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மிஷினை வச்சு நம்ம காம்பேக்ஷன் பண்ணுறது வைப்ரேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த வைப்ரேட்டர் போட்டு நம்ம காம்பேக்ஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ரென்த்தை வந்து நம்மளுக்கு என்ஹான்ஸ் பண்ணும் காங்கிரீட்டோடது. அதேமாரி காங்கிரீட் போட்டு முடித்தவொடனே கொஞ்சம் அந்த ட்ரை ஆகிட்டு இதேமாரி நம்ம கூட்டி விட்றப்ப விளக்கு மரம் வச்சு கூட்டி விட்றப்ப நம்மள வந்து கிராக்ஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ரெண்டாவது டைல்ஸ் போடுறப்பையும் நம்ம கிரிப்பு நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். டைல்ஸ் நல்லா பிடிமானத்துக்கு அதிகமாக இருக்கும். ஸ்டெப்ஸு அதுமாரி முக்கியமாக நாங்கள் எங்கள் கம்பெனியில் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, Roof காங்கிரீட் போடுறப்பயே ஸ்டெப்ஸை வந்து அலாங் வித் இதோட சேர்ந்து காங்கிரீட்டோட சேர்ந்து போட்டுருவோம். இது வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், ஸ்ட்ரென்த்தும் நல்லாயிருக்கும். இதேமாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் நோட் பண்ணி போகிறப்ப உங்கள் பில்டிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நீங்கள் நினச்ச மாரி உங்கள் ட்ரீம் ஹோம் ஹெவன் ஹோமாக வரும். இதேமாரி உள்ள சந்தேகங்கள்லாம் உங்கள் நாங்கள் முழுசாக கிளியர் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத நம்புகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி. இது உங்கள் SK construction.